அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் உதயா. ஒரு பிரம்மாண்டமான வீட்டுமனை திறப்பு விழா வர 22/2/2026, அதாவது வர ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரம்மாண்டமான வீட்டுமனை திறப்பு விழா. புட்லூர் ரயில் நிலையத்திலிருந்து ஜஸ்ட்டு ஒரு பை வாக்குன்னு சொல்லலாம், ஒரு 800 மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு தரமான டிடிசிபி ரெரா வில்லா பிளாட்ஸை சூப்பரான ஒரு அப்ரூவ்டு பிளாட்டை நம்ம லான்ச் பண்ணிருக்கோம். ஸோ திறப்பு விழா சலுகையாக வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்து நீங்கள் பிளாட்டை புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டு காயின், அதாவது தங்க நாணயம் இன்றைக்கி வந்து விலை ஏறிக்கிட்டே இருக்குது. தங்க நாணயத்தை நம்ம இலவசமாக தரோங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஆஃபர் மட்டும். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க. லிமிட்டெட் பிளாட்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ குறைஞ்ச விலையில் நீங்கள் புட்லூர் ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில், அதாவது ரயில் மார்க்கமாக எனக்கு வந்து கண்டிப்பாக ஒரு இடம் தேவைப்படுதுங்க, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தால் நான் வேலைக்கு போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும், எங்களுக்கு எல்லா விதமான வசதியும் பக்கத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு பிளாட்டை வாங்கி வைங்க. கம்மியாக தான் பிளாட்டு இருக்குது. ஸோ கார்னர் பிளாட்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி புக்கிங் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது வேறு ஒரு ஃபேஸிங்கில் வேணும், எனக்கு நார்த்தில் வேணுங்க, ஈஸ்ட்டில் வேணும்னா கண்டிப்பாக நம்ம எடுத்து தரலாம். கார்னர் பிளாட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஸோ புக்கிங் ஆகிருக்கு. சப்போஸ் அவங்களுக்கு லோன் கிடைக்கலனா கூட தாராளமாக அந்த பிளாட்டு கூட எடுத்து தரத்துக்கு நம்ம தயாராக இருக்கோம். பாருங்கள், வீட்டுக்கு பக்கத்துலேயே, அதாவது காம்பவுண்ட் வால் ஒட்டினா மாதிரியே எக்கச்சக்கமான வீடுகள் இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்ம Udayam dream land சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இதுதான் புட்லூர் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையம் பார்த்திங்க அப்படின்னா என்ன ஒரு ஸ்பெஷல்னால், இதுக்கு அடுத்து திருவள்ளூர் ரயில் நிலையம் இருக்குது. திருவள்ளூர் அப்படின்றது இன்றைக்கி ஒரு பெரிய ஜங்ஷனாக இன்றைக்கி மாற்றிக்கிட்டு வராங்க. காரணம், இன்றைக்கி எப்படி தாம்பரம் ஒரு பெரிய ஜங்ஷனாக மாறுதோ, ஸோ இந்த சைடில் நம்ம வந்து அரக்கோணம் வந்து ஒரு பெரிய ஜங்ஷனாக மாற்றலாம்னு நினச்சாங்க. பட் அந்த இடத்துல இட வசதி இல்லாததுனால திருவள்ளூரை ஒரு பெரிய ஒரு ஜங்ஷனாக மாற்ற போகிறாங்க. இப்போவே நிறைய எக்ஸ்பிரஸ் அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நின்று ஸோ இன்றைக்கி வந்து சென்ட்ரல் நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது பக்கத்துலேயே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது ஒரு பைபாஸ் ரோடு பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே நமக்கு சைட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எண்ணற்ற கடைகள் இருக்குது, பேங்க் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி, அதாவது புட்லூர் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புட்லூர் அம்மாவோட கோவில், அதாவது உலக பிரசித்தி பெற்ற கோவில் இருக்குது. எண்ணற்ற வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு பகுதி தான் புட்லூர் ரயில் நிலையம். நீங்கள் இந்த பகுதியிலேருந்து ஜஸ்ட்டு நடந்தே நம்ம இடத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துடலாம். அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா பொட்டென்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான சைட்டு. முக்கியமான விஷயம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஸோ ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சைடில் வந்து வளர்ச்சிகள் குறைவாக இருந்ததுனால கவர்மெண்ட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா நிறைய இப்போ பட்டாபுரம் டைடல் பார்க் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ திருவள்ளூரில் ஒரு பெரிய மெடிக்கல் காலேஜ் அண்ட், அதாவது எப்படி நம்ம ஓமந்தூராரில், சாரி மன்னிக்கணும், சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் போல் ஒரு பிரம்மாண்டமான மருத்துவமனை திருவள்ளூரில் இருக்குது. நிறைய காலேஜஸ் இருக்குது, நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது. பெரிய பெரிய வளர்ச்சி இன்றைக்கி திருவள்ளூரை நோக்கி இன்றைக்கி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
திருவள்ளூர் வரைக்கும் நீங்கள் மெட்ரோ கனெக்ட் பண்ணலாம், மெட்ரோ ரயிலை கனெக்ட் பண்ணலான்ற வேலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெகு வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பெரிய வளர்ச்சி இன்றைக்கி திருவள்ளூரில் தான் இருக்குது. காரணம், திருப்பதி வரைக்கும் போகக்கூடிய ஒரு பைபாஸ் ரோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பிரம்மாண்டமான வளர்ச்சி இந்த பகுதியில் இருக்குது. இப்போ நீங்கள் போடக்கூடிய முதலீடு பெரிய மடங்காக மாறி வரும். நிறைய பேர் இப்போ வீடு கட்ட போகிறாங்க. சைட்டு இனாகிரேஷன் வர 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் புக் பண்ணுற வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயத்தை நம்ம இலவசமாக கொடுக்க போகிறோங்க. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்துங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நம்ம சேனல் உதயம் ட்ரீம் லேண்டில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. புட்லூர் கிடையாதுங்க, அடுத்து நம்ம கடம்பத்தூர் எடுத்துகிட்டு வர போகிறோம். அடுத்து திருவள்ளூரில் நம்மக்கிட்ட ஒரு சைட் இருக்குது, மீஞ்சூரில் ஒரு சைட் இருக்குது, ரெட் ஹில்ஸில் 2 சைட் இருக்குது. எக்கச்சக்கமான வீட்டு மனைகள், அதாவது பொன்னேரியில் ஒரு 5 விதமான சைட் இருக்குது. வெறும் 525 ரூபா ஸ்டார்ட் பண்ணி 2500 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் இருக்குங்க. இந்த பொன்னான வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. வாட்டர் லைன்லாம் பார்த்துங்க, எவ்வளோ ஹைட்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாதாரணமாக சின்னதாக ஒன்று ரெடி பண்ணி நம்ம சைட்டை முடிஞ்ச உடனே வெளியில் போகிறதெல்லாம் கிடையாது. சைட்டுக்குள்ளேயே உங்களுக்கு அம்யூனிட்டிஸ் பாருங்கள். எல்லாம் பெரிய பெரிய தார் road, EB connection, street line, water connection அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வில்லா பிளாட்ஸை நம்ம உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம நிறுவனம் 37 ஆண்டுகள் மக்கள் நம்பிக்கை பெற்ற ஒரு சிறந்த நிறுவனமாக வடசென்னையில் இயங்குறதுக்கு முக்கியமான காரணம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டி தான். கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள்.